மண் வாசனை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கேட்கவே மண்வாசனை மணக்கிற நம்ம விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு சூப்பரான தகவல்தான். பொதுவா விவசாயத்துல புது புது யோசனைகளை கொண்டு வர்றவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அப்படி ஒரு வித்தியாசமான முயற்சிய, ஆனா அதே சமயம் ரொம்பவே லாபகரமான ஒரு ஐடியாவை நமக்கு சொல்ல வந்திருக்காரு நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் ஒன்றியம் நீலமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த நீலபு கங்காதரன் அண்ணாச்சி. கங்காதரன் அண்ணாச்சி நமக்காக ஒரு பத்து நிமிஷ பேச்சு தயார் செஞ்சிருக்காரு. அவர் பேசுறதை கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும்னு நம்புறேன். வாங்க, நேரத்தை வீணாக்காம நம்ம அண்ணாச்சி கிட்ட மைக்கை கொடுத்துடலாம்.